அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, SI interview taluk SI 2023 ரீ ரிசல்ட்டுடைய இன்டர்வியூ டேட் வந்து சொல்லிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 12, 13 ஸோ நடக்க போகுது. இந்த வீடியோ நம்ம என்னென்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்டர்வியூ பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்டர்வியூ எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதை பற்றி பார்க்க போகிறோம். SI training எப்போது இருக்கும் அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பாஸ் பண்ணவங்க என்ன செய்யணும். ஸோ ஆல்ரெடி மெடிக்கல் முடிஞ்சு கண்டிப்பாக வேலை கிடச்சிரும். தாலுக் போஸ்டிங் வந்தவங்க, ஸோ தாலுக் ஏஆர் போஸ்டிங் வந்தவங்க என்ன பண்ணணும். அடுத்தது கட் ஆஃப், எஸ்ஐயுடைய கட் ஆஃப் வந்து மாறுமா? 2023 எஸ்ஐயுடைய கட் ஆஃப் வந்து மாறுமா மாறாதா? அடுத்து நம்முடைய SI training போகிறவங்களுக்காக ஆரம்பிக்க போகிற ஆன்லைன் பேட்ச், அதை பற்றி முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ச்சியாக நம்ம காவலர் தேர்வு மற்றும் சார்பாளர் தேர்வுக்கான வகுப்புகள், ஃபிசிக்கல், இன்டர்வியூ, ஸோ எல்லாமே நம்ம வந்து கைடன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ SI இன்டர்வியூ டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. 12, 13 ஆகிய 2 தினங்கள் நடக்குது. ஸோ இன்டர்வியூ அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியமான பார்ட் இப்போ பாஸ் பண்ணவங்களுக்கு. ஏன் அப்படின்னா நமக்கு கட் ஆஃப் வந்து தெரிஞ்சிருச்சு. ஒவ்வொரு கம்யூனிட்டி ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் நமக்கு வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் நமக்கு வந்து போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் இப்போ மார்க் எடுத்திருக்கவங்க, ரிட்டன் ப்ளஸ் ஃபிசிக்கல் மார்க் எடுத்தவங்க இன்டர்வியூவில் 9 மார்க் 10 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வெற்றி பெற்று மெடிக்கல் முடிச்சிருக்கிறவங்களோட கூடுதல் மதிப்பெண் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்டர்வியூவில் 10 மார்க் போடுவாங்கன்னா கட்டாயம் போடுவாங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் லாஸ்ட் டைம் என்ன பேனல் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்களோ அதே பேனலை கூப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா tnusrb என்ன பண்ண போவாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் 2023 SI சம்பந்தமாக எந்த வழக்குகளும் தொடரக்கூடாது அப்படிங்கிறத அவங்க வந்து என்ன இருப்பாங்கன்னா கட்டாயம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ tnusrb பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க ரிசர்வேஷன் சம்மந்தமான வழக்குகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய வழக்குகள் போடப்பட்டிருக்கு. ஸோ ஹைட்டு சம்மந்தமாக, அடுத்து ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் சம்மந்தமாக, அடுத்தது பார்த்திங்கன்னா மார்க் கொஷின் கிளைமிங் பண்ணுறது சம்மந்தமாக. ஸோ கோர்ட் ஆர்டர் பொறுத்தளவுக்கு அப்படியே ஒபே பண்ணுவாங்க. tnusrb பார்த்தீங்கன்னா அப்படியே ஒபே பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நிறைய இதில் விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ எது இருந்தாலும் இன்டர்வியூக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற நீங்கள் கட்டாயம் நல்லா தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நினச்சி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கணும். பதட்டம் இல்லாமல் இருக்கணும். அதுக்கு நிறைய மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். எங்கே தமிழ்நாட்டில் எந்த அகாடமி உங்களுக்கு மார்க் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாலும் போய் கலந்துங்க. ஒவ்வொரு அகாடமியும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து டீச் பண்ணுவாங்க. ஒவ்வொரு விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்கணும்.
ஸோ நிறையா மாதிரி நேர்முக தேர்வுகள் ப்ராக்டிக்கலாக நம்ம அந்த ஃபீல்டில் அந்த டைமில் உட்காந்து நம்ம அட்டன் பண்ணுறப்ப தான் நமக்கு அந்த பதட்டம் அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறது நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ நிறையா மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் பதட்டம் ஃபஸ்ட்டு போகும். அப்போ தான் வாய்ஸ் வந்து ஒரு ஃப்ளோவாக வரும். நம்ம நிறையா மனசில் நினச்சிருப்போம், அவங்க கேட்குற கேள்வி நமக்கு தெரிஞ்ச கேள்வியாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த கான்ஃபிடென்ட் நம்மள்ட்ட இல்லாமல் இருக்கிறது. துணிச்சலாக நல்லா ட்ரெஸ் கோடு ப்ராப்பராக போய் செலக்ட் பண்ணுங்கள், ப்ராப்பராக ஷூ வாங்குங்க, அந்த ஷூ போட்டு பழகுங்க இப்போயே. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் தரையாக இருக்கும், ஷூ நான் போட்டு நடக்கிறப்ப வலிக்கிற கூடாது நமக்கு. அதுபோல் ஏசி ஃபுல் ஏசியில் இருக்கும். நம்ம அந்த கூலிங் அது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து வேர்வை வர்றதும் ஒரு மாதிரியாக இருக்கும், நடுக்கம் வந்துடும் கூலிங்கிலே. சில பேருக்கு ஏசி வந்து சில பேர் செட் ஆகாது. ஸோ அங்கே இருக்க அட்மாஸ்பியரை நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கண்ணாடியை பார்த்து பேசுங்க, இல்லை தனியாக போகிறப்ப பேசி பழகுங்க. ஸோ நிறையா தெரிஞ்சுங்க உங்கள் மாவட்டத்தை பற்றி, காவல்துறையை பற்றி. ஸோ இன்றைய காவல் நிலையம் எப்படி செயல்படுகிறது, மக்கள் காவல்துறையை பார்த்து என்னென்ன, எப்படி பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, காவல்துறை சம்பந்தமாக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்னென்ன, என்னென்ன செயலிகள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கட்டாயம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். வித்தவுட் ப்ரிப்பரேஷன் நீங்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டம். ஸோ ப்ரிப்பரேஷன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ப்ரிப்பரேஷன் தீவிரமாக பண்ணணும், முழு நேரமாக நீங்கள் வந்து பயிற்சி எடுக்கணும். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக தொடர்ச்சியாக நம்ம வந்து இதோட 5வது ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். நாளைக்கு ஒரு மார்க் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண போகிறோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டர்வியூக்குள்ள இன்னும் ஒரு 3 இன்டர்வியூ நம்ம வந்து மார்க் இன்டர்வியூ உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த நம்ம மார்க் இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு ஓப்பன் மார்க் இன்டர்வியூ. ஸோ ஒரு கேண்டிடேட் மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூ நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். அப்போ 20 பேர் 30 பேர் மார்க் இன்டர்வியூ கலந்துக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் 30 இன்டர்வியூ கலந்து அட்டன் பண்ணதுக்கு சமம். ஸோ இந்த ஒரு அனுபவம் தான் நம்மளை மெருகேற்றக்கூடியது. ஓகேவா? ஸோ இன்னமும் நீங்கள் வந்து இன்டர்வியூ போகிற நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணுங்கள், உடம்ப நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கிங்க. ஸோ அங்கே வந்து நம்ம ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் மார்க் வந்து அதிகமாக கொடுக்க போகிறாங்க. நம்ம எப்படி உள்ளே வர்றோம், எப்படி வெளில போகிறோம், எப்படி வணக்கம் சொல்கிறோம், எப்படி உட்காடுறோம், எப்படி எழுந்திருக்கிறோம். ஸோ நம்முடைய டேர்ன் அவுட் எப்படி இருக்குது, நம்முடைய போட்டுருக்க ட்ரெஸ் கோடு எப்படி இருக்குது, அங்கே எப்படி நம்ம உட்காந்துருக்கோம், நம்ம ஐசைட் எப்படி இருக்குது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வாட்ச் பண்ணக்கூடியது முக்கியமான விஷயங்கள். நீங்கள் ஹைட் அண்ட் வெயிட்டாக நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து மார்க் அதிகமாக போடுவாங்க. ஏன்னா தோரணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போலீஸை பொறுத்தளவு தோரணை தான். தோரணை, அந்த வாய்ஸ், போல்டான வாய்ஸ், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா சத்தமாக பேசணும், அதுக்குன்னு ரொம்ப கத்தி பேசக்கூடாது. ஸோ இதெல்லாம் பழகிட்டு தான் நம்ம இன்டர்வியூ ஹாலில் உட்காந்தோம் அப்படின்னா இப்போயும் நம்ம வந்து எஸ்ஐ மாதிரி அங்கே உங்களை வந்து ஒரு எஸ்ஐயாக தான் நினச்சி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இன்டர்வியூக்கு உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் வேணும் அப்படின்னா நம்ம அகாடமியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அடுத்த கான்செப்ட் என்ன பார்த்தீங்கன்னா, SI training எப்போது இருக்கும்?
ஸோ செப்டம்பரில் நமக்கு இன்டர்வியூ முடிஞ்சிடும். செப்டம்பர் எண்டுக்குள்ளேயே நமக்கு ரிசல்ட் விட்டுருவாங்க, ஓவரால் ரிசல்ட். ஸோ அக்டோபரில் உங்களுக்கு மெடிக்கல் வெரிஃபிகேஷன் எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ கட்டாயம் நமக்கு வந்து November month interview, November month நமக்கு ட்ரைனிங், ஓகேவா, இருக்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இடையில ஏதாச்சும் வழக்குகள் போடப்பட்டால் மட்டும்தான் சில இப்போ இனிமேல் வழக்கு பதிவு பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 2 வேக்கன்சி 3 வேக்கன்சி மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு மற்றதை ஃபில் பண்ணிவிடுவாங்க. ஸோ ட்ரைனிங்கை வந்து நவம்பர் மந்த் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பாஸ் பண்ணவங்க என்ன பண்ணணும்? இப்போ நிறையா பேர் வந்து கண்டிப்பாக நிறைய ஹை மார்க்கில் இருப்பீங்க, நீங்களாம் என்ன பண்ணணும்? ஸோ நம்ம இப்போ எடுத்திருக்க மார்க்கை வச்சு அங்கே நமக்கு ப்ரொமோஷன் கொடுக்க போகிறது கிடையாது. அப்போ எதை வச்சு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க? டிஎன்பியில் சில சட்ட வகுப்புகள், சட்ட புத்தகங்கள் பாடம் நடத்துவாங்க. அது என்னென்ன பாடம் அப்படின்னா, அதில் முக்கியமானது பிஎன்எஸ் புதுசாக வந்திருக்குது, பிஎன்எஸ்எஸ், அடுத்து பிஎஸ்ஏ, அடுத்தது பிஎஸ்ஓ, அடுத்து அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ இந்த அஞ்சு புத்தகம், 5 சப்ஜெக்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நிறைய பேருக்கு அங்கே நடத்துறது உங்களுக்கு புரியாது. அங்கே எப்படின்னா டைம் இருக்காது நமக்கு. அங்கே வந்து அவுட்டிங் பரேடு வந்து பரேடும் பண்ணிவிட்டு, ஸோ சரியாக தூக்கம் நமக்கு தூங்குறது நேரம் கிடைக்காம பயங்கரமான சிலபஸ் ஹெவி லோடாக இருக்கும். அப்போ இப்போ நான் இந்த செப்டம்பர் ஆகஸ்ட் முடிஞ்சிச்சு, செப்டம்பர் மந்த் இருக்குது, அக்டோபர் மந்த் இருக்குது. இந்த 2 மந்த்ஸில் இந்த சப்ஜெக்டை பற்றி ஒரு ஐடியா நமக்கு தெரிஞ்சிச்சு. பிஎன்எஸ்னா என்ன, பிஎன்எஸ்எஸ்னா என்ன, பிஎஸ்சினா என்ன, பிஎஸ்ஓனா என்ன, அட்மினிஸ்ட்ரேஷனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தெரிஞ்சு நம்ம வந்து ட்ரைனிங் போய் அட்டன் பண்ணோம் அப்படின்னா அங்கே நமக்கு ட்ரைனிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க நடத்துகிறது வந்து ரொம்ப ரொம்ப புரியும். ஸோ அதனால் எல்லாருக்குமே இது புதுசு தான். டிபார்ட்மெண்ட் கேட்ட கோட்டாவில் நீங்கள் பாஸ் பண்ணிருக்க உங்களுக்கும் இது புதுசு தான். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 2/9 நல்லா தெரிஞ்சுங்க, 2/9/2024 இந்த BNS, BNSS, BSA, PSO, administration அடங்கிய கிளாஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இது வந்து இதில் இந்த சப்ஜெக்டில் எடுக்கிற மார்க் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ப்ரொமோஷன். நல்லா தெரிஞ்சுங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு லைவ் கிளாஸ் கொடுத்துருவோம், ரெக்கார்டர் கிளாஸ் கொடுத்துருவோம், பிடிஎஃப் நோட்ஸ் கொடுத்துருவோம், டெஸ்ட்டும் வச்சுருவோம். ஸோ பொறுமையாக நீங்கள் படித்தாவே போதும். இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா 5000 ருபீஸ். ஸோ இந்த பேட்ச் ஜாயின் பண்ணிங்க. இது உங்களுக்கு லைஃப் லாங் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க.
நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் லா சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு ப்ரொமோஷன். ஸோ நீங்கள் எதுவுமே தெரியாமல் அங்கே போய் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ண பிறகு அவங்க நடத்துறது புரியவே புரியாது நமக்கு. ஏன்னா அவங்க ஒரு மெத்தட் ஆஃப் டீச்சிங் போயிட்டு இருப்பாங்க. அங்கே கிளாஸஸ் யார் எடுப்பாங்க அப்படின்னா டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி அவங்க தான் கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து டீச்சர்ஸ் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க, அவங்க டீச்சர்ஸ் கிடையாது. அவங்களுக்கு உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு உங்களுக்கு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் வந்து நமக்கு வந்து சூட்டபுள் ஆகாது, நமக்கு யூஸ் ஆகாது. இந்த சட்ட வகுப்புகள் தான் நம்ம லைஃப் லாங் உங்களுக்கு யூஸ் ஆக போகிறது. இதை பேஸ் பண்ணி நீங்கள் வழக்குகளை பதிவு பண்ண போகிறீங்க. இதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பக்காவான எஸ்ஐ. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவரால் கட் ஆஃப் மாறுமா மாறாதா? ஸோ ஏற்கனவே எஸ்ஐயாக இருக்கிறவங்க, சாரி எஸ்ஐயாக செலெக்ஷன் ஆகிருக்கவங்க வெளில போகிறது வாய்ப்புகள் இருக்கா? ஸோ நம்முடைய எண்ணங்கள் இப்போ தகுதியானவர்கள் லாஸ்ட் டைம் என்ன கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அந்த கட் ஆஃப் எடுத்து எல்லாருக்குமே வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. நம்முடைய ariyanai சார்பாக கட்டாயம் நம்ம வந்து கோரிக்கைகள் வைக்க போகிறோம். ஏன்னா நினச்சி பாருங்கள், ஒரு எக்ஸாம் எழுதி ஃபிசிக்கல் பாஸ் பண்ணி இன்டர்வியூ பாஸ் பண்ணி ஓவரால் ரிசல்ட் வந்து மெடிக்கல் முடிஞ்சு எவ்வளோ கற்பனைகளோடு அவங்க இருப்பாங்க, நமக்கு எஸ்ஐ வேலை கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கற்பனைகள், அவங்க பட்ட சந்தோஷம், இதெல்லாம் வந்து வீண் போயிடக்கூடாது. கட்டாயம் எல்லாருக்குமே வேலை கிடைக்கணும். லாஸ்ட்டாக எவ்வளோ கட் ஆஃபில் உள்ள ஆள் எடுத்திருக்காங்களோ அந்த கட் ஆஃப் எடுக்க போகிற எல்லாருக்குமே வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய முக்கியமான ஒரு கோரிக்கை. ஸோ இந்த கட் ஆஃப் பற்றி நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. கட்டாயம் எல்லாருக்குமே என்ன கிடைக்கணும், தகுதியானவர்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மிக முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கை எல்லாருமே என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக வைப்போம். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.